வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி நான்கு பொச்சாவாமை. அதாவது பொச்சாவாமை அப்படின்னா என்னென்னா, அதாவது இந்த இடத்துல சோர்வு அப்படின்ற பொருள் படும். இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, மறதி இல்லாமல் இருப்பது மறவாமை அப்படின்றத நம்ம வந்து பொருள் கொள்ளணும். அதான் வந்து பொச்சாவாமைன்னு சொல்கிறாங்க. இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மறதி இருப்பதால் நமக்கு, மறதியினால் என்ன நமக்கு விளையும், இந்த மறதி இல்லாமல் இருப்பதால் நமக்கு என்ன பயன், மறதி இருப்பதால் நமக்கு என்ன கேடு அப்படின்னு அழகாக பத்து குறள் இந்த அதிகாரம் முழுமையாக திருவள்ளுவர் அவங்க அழகாக விளக்கி சொல்லியிருக்காங்க. இந்த பொச்சாவாமை அப்படின்ற அதிகாரத்தில் வந்து இருக்கக்கூடிய குறள்களை ஒவ்வொன்றா பார்க்கலாம். குறள் எண் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இறந்த வெகுளியின் தீதே, வெகுளினா வெகுண்டெழுதல், சினத்துடன் இருப்பது, மிகுந்த, இறந்தன மிகுந்த, மிகுந்த சினத்தை விட தீதே குற்றமே. எது மிகுந்த சினம் தரு சினம்ன்றதே மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருக்கோம். அந்த மிகுந்த சினத்தை விட குற்றம் எதுன்னு சொல்ல வர்றாங்கன்றதை பார்ப்போம். அதுதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. சிறந்த உவகை, அதாவது மிகுந்த களிப்புடன் இருக்கும் பொழுது மகிழ்ச்சியில் சோர்வு. அத்தகைய மிகுந்த மகிழ்ச்சியோடு நாம் களிப்போடு இருக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மறதி என்பது அந்த சினத்தை விட தீது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம அந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மிகுந்த சினத்தை விட குற்றமானது எது எனில் களிப்பு மிகுதியாக இருக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மறதி அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மிகுந்த உவகை களிப்பினால் வரும் மறதி என்பது அதிக கோபத்தை காட்டிலும் கொடுமையானது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.